எழுதப்பட்டிருந்ததுன்னா அது அப்படித்தான் நடக்கும். அதனால என் செயல் ஆவது இனி ஒன்றும் இல்லை தெய்வமே உன் செயலே என்று உணரப் பெற்றேன் அப்படின்றத நம்ம உணரணும். என் செயல் கிடையாது, எல்லாமே நடக்கிறது எல்லாமே உன்னுடைய செயலே அப்படின்ட்டோம்னா நமக்கு எந்தவித பிரச்சனையுமே கிடையாது. இன்னை அதனால அம்பாள்கிட்ட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா சரணாகதி அடையணும். அப்ப நான் அந்த கோயிலுக்கு வந்துகிட்டே இருக்கேங்க, ஒண்ணும் எனக்கு நடக்கலைங்க அப்படின்னு நிறைய பேர்லாம், அதாவது ஒவ்வொருத்தவங்களுடைய கர்ம பாவ வினைகள் இருக்கு, அதன்படிதான் எல்லாமே நடக்கும். உண்மையாலுமே இத்தனை காலங்கள் இங்க வரணும்னு எழுதப்பட்டிருக்கும். நூத்தி எட்டு குடம் தண்ணி ஊத்துனா இந்த விஷயம் நடக்கும் அப்படின்னா அந்த விஷயத்தை நூத்தி எட்டு குடம் ஊத்துனா போதுமா அப்படின்னா நம்பிக்கையோடு செஞ்சு பண்ணணும். அதுதான் விசேஷமே, வேறபடி எதுவுமே கிடையாது. நம்மளுடைய கடமையா கடமைக்கு கடமைக்கு செய்யறது உண்டு, கடமையாக செய்யறது உண்டு. ரெண்டு ரெண்டுமே ஒரே அர்த்தம் தான், ஆனா சொல்லக்கூடிய விதம் வேற மாதிரி. கடமைக்குன்னு செய்யறது, கடமையாக செய்தல். இது என் கடன் பணி செய்து கிடப்பதே அப்படின்ட்டு தேவாரத்துல எல்லாம் அந்த வாக்கியம் வருது. அதனால எந்த ஒரு விஷயம் செய்தாலும் நம்பிக்கையோடு செய்யணும். எந்த ஒரு விஷயம் அம்பாள்கிட்ட முழு நம்பிக்கையோடு செய்யணும், அதுதான் விசேஷமே. அந்த இடத்துலதான் அம்பாள் நமக்கு பரிபூர்ணமாக அந்த அருள் ஆசியை வழங்குவார். எல்லாருமே ஒவ்வொரு சில பாவ புண்ணியங்கள் நம்ம பண்ணியிருப்போம். கங்கையில போய் குளிச்சோம்னா எல்லா விதமான பாவமும் போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எங்க போறோம்? எல்லாமே காசியில போய் கங்கையில போய் மூழ்கிட்டு வருவோம். இப்போ பாவம் போயிருமா அப்படின்னா அதற்கு ஒரு கதை கதை உண்டு. சுவாமியும் அம்பாளும் பேசிக்கிறாங்க. அப்ப அம்பாள் கேட்குறா சுவாமிகிட்ட, இந்த கங்கையில குளிச்சா பாவம்லாம் போயிருன்னு சொல்றாங்களே, அது எந்த விதத்துல சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு அம்பாள் சுவாமிகிட்ட கேட்டோன்னே, வா நிரூபிக்கிறேன்னு சொல்லிட்டு இரண்டு பேரும் அந்த காசி கங்கை நதிக்கரைக்கு போறாங்க. ரெண்டு பேரும் எப்படி போறாங்கன்னா ஒரு வயோதிக தோற்றத்தோடு போறாங்க. வயோதிக தோற்றத்தோட போறாங்க. அப்ப சுவாமி சொல்றார், நான் இந்த கங்கை நதியில விழுகிறேன், யாரெல்லாம் என்னை காப்பாற்ற வர்றாங்க அப்படின்றத பார்ப்போம். அப்ப காப்பாற்ற வரப்படும் பொழுது நீ ஒரு கருத்து சொல்லணும், அப்படி இருந்தாதான் என்னை தொட்டு தூக்கணும் அப்படின்ற ஒரு இதை சொல்லணும் அப்படின்னு சுவாமி சொல்றார். யாரு பாவம் செய்யவில்லையோ அவர்கள்தான் வந்து அதை என்னை தூக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லிட்டு குதிச்சிடுறார். எல்லாருமே வந்து ஐயோ வயசானவர் விழுந்துட்டாருன்னு சொல்லிட்டு காப்பாற்றணும்னு குதிக்க போறாங்க. அப்ப அம்பாள் தடுத்து நிறுத்துறா. யாரெல்லாம் பாவம் செய்யலையோ அவங்க தான் என் கணவரை தொட்டு கும் தூக்கணும் அப்படின்னு சொன்னோன்னா எல்லாரும் பின்வாங்குறாங்க. ஆனா ஒரே ஒருத்தவர் மட்டும் குதிச்சிடுறார்.
கங்கையில குதிச்சு அந்த வயோதிக தோட்டத்துல இருக்கிறவரை காப்பாத்தி கரைக்கு கொண்டுட்டு வர்றார். அப்ப அம்பாள் கேட்கிறா, நீ பாவமே செய்யவில்லையா அப்படின்னு. அப்ப அவர் சொன்னாரா, நான் பாவம் செய்தேன், பாவம் பண்ணியிருக்கேன், ஆனா கங்கையில குளித்த உடன் என்னுடைய பாவம் போகும் என்பது ஐதீகம். அதனால தான் என்னுடைய முழு மனதாக நான் கங்கையில நம்பிக்கையோடு அதுல விழுந்து அவரை நான் காப்பாத்தினேன். அதனால எந்த ஒரு விஷயம் செய்தாலும் நம்பிக்கையோடு செய்தால் அந்த காரியத்தில் வெற்றி கிட்டும் என்பது உண்மை. அதனால நம்ம அம்பாளுக்கு ஹோமங்கள் செய்கிறோம், அபிஷேகங்கள் செய்கிறோம். இதெல்லாம் என்ன எதற்காக பண்றோம் அப்படின்னா அம்பாளுக்காக பண்றோமா? அம்பாள் நம்மள்ட்ட எதையுமே கேட்க கிடையாது. எனக்கு குடம் குடமா பால் ஊற்று, தயிர் ஊற்று, இளநீ ஊற்று, எதுவுமே கேட்கல. உண்மையான பக்தி மட்டுமே. ஏன்னா எல்லாமே அம்பாள் கொடுத்தது, அம்பாள் கொடுத்ததை நம்ம அம்பாளுக்கே கொடுக்குறோம், அவ்வளவுதான் விஷயம். அதனால எதா இருந்தாலும் அம்பிகைகிட்ட மனதார தான் தன்னுடைய பக்தி, அதை தான் அம்பாள் அந்த இடத்துல எதிர்பார்க்கிற அன்பு. அந்த பக்தின்றது எந்த விதத்துல வேணாலும் இருக்கலாம். சுவாமிக்கும் நமக்கும் இடையே ஒரு உறவு முறை இருக்கணும். அதாவது அம்மாவா இருக்கலாம், தந்தையா இருக்கலாம், தாயா இருக்கலாம், நண்பனாக இருக்கலாம். நீ எந்த உறவு முறையில சுவாமிகிட்ட நம்ம உறவு முறை வைத்துக்கிறோமோ அதுபோல சுவாமியும் நம்மள்ட்ட அருகில வந்து நிற்பார். இப்ப எத்தனையோ பேர்த்துக்கு தெரியாது, நிறைய பேர் மனதோட பக்தியோடு இந்த ஹோமத்தை பார்த்துட்டு இருப்பாங்க. அம்பாள் அவங்க பக்கத்திலேயே உட்கார்ந்து என்ன நினைக்கிறா அப்படின்னு பார்த்துட்டே இருப்பாங்க. தெரியும். உண்மையான பக்தியோடு இருந்தா கண்டிப்பா உணரலாம். ஏன்னா அம்பாள் எந்த ரூபத்துல யார் ரூபத்துல வர்றான்னு யாருக்கும் தெரியாது. அப்படிப்பட்ட தன்மை உடையவள். அதனால சுவாமியை நம்ம ஏமாற்ற முடியாது. நான் உங்களை ஏமாத்திடலாம், சுவாமியை ஏமாற்ற முடியுமா? எதற்கு வந்திருக்கேன்றது சுவாமிக்கே தெரியும். வேண்டத்தக்கது அறிவோயினி வேண்ட முழுதும் தருவோயினி. அதனால சுவாமிக்கு தெரியும் நமக்கு எதை எப்ப எப்ப கொடுக்கணுன்றது சுவாமிக்கு தெரியும். அதனால எல்லாருமே நம்பிக்கையோடு இந்த பூஜையில கலந்து அவரவர்களுக்கு வேண்டிய வரத்தை அம்பாள், நாங்க ஒரு இணைப்பா தேவையில்லை, நீங்க ஸ்ட்ரைட்டாவே சுவாமிகிட்ட கேட்கலாம். நாங்க இருந்துதான் கேட்கணும்னு இல்லை. சுவாமிகிட்ட ஒரு உறவு முறை நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா எழுதல போல ஒரு நண்பனாகவோ ஒரு தாயாகவோ ஒரு தந்தையாகவோ சிவபெருமான் தான் போட்டான்னா என்னன்னு சொல்றோம், அப்பான்னு தான் சொல்றோம். சுவாமிக்கும் நமக்கும் ஒரு உறவு முறை, தந்தைன்ற ஒரு உறவு முறை, அம்பாளுக்கு நமக்கு என்னது தாயின்ற ஒரு உறவு முறை. அதனால எந்த சுவாமிக்கும் நமக்கும் இடையே ஒரு உறவு முறை இருக்கணும். இப்போ முருகன் இருக்காரு அப்படின்னா அவரை நம்மளை நண்பனாக எடுத்துக்கிட்டோம்னா எதையும் செய்வார். அப்ப சுந்தரமூர்த்தி சுவாமிகளை பத்தி உங்களுக்கு தெரியும். அவர் என்ன பண்ணாரு, சுவாமிகிட்ட தோழமை சக்கியம்னு பேரு, நட்பு உறவோட வந்தார். சுவாமியே தூது போனார் கல்யாணத்துக்கு, சிவபெருமானே தூது போனார் சுந்தரமூர்த்தி சாமிக்காக. என் நண்பனுக்கு பொண்ணு தேடி பொண்ணு பேச போறேன்னு சொல்லிட்டு சிவபெருமானே போனார். இப்போ பார்வதி கூட கேட்டார், ஏ உன்னை லோகமே உன்னைய சர்வேஸ்வரன் கும்பிடுது, நீ என்னைய அவனுக்காக போற அப்படின்னா அவன் என் நண்பன் அப்படின்னு சுவாமியே சொன்னாராம். அப்ப சுவாமிக்கும் நமக்கும் இடையே ஒரு உறவு முறை இருந்தா எளிதில் நம்ம சுவாமியை போய் அடையலாம். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு விஷயம் செய்தாலும், ஒரு மருந்து சாப்பிட்டா கூட இதை சாப்பிட்டோம்னா நம்ம உடம்பு குணமாகும் அப்படின்னு நம்பிக்கையோடு சாப்பிடணும். கொடுக்க வேண்டியது எங்க கடமை, சாப்பிட வேண்டியது உங்க கடமைன்னு கடமைக்குன்னு சாப்பிட்டோம்னா அது அப்படிதான் இருக்கும். அதனால எந்த ஒரு விஷயம் செய்தாலும் சுவாமிகிட்ட முழு பக்குவத்தோடு முழு மனதோடு தன்னையே அர்ப்பணித்து அந்த விஷயத்தை பிடிச்சி சாப்பிடணும். கடமைக்குன்னு சாப்பிடக்கூடாது. உணவுல கூட அந்த இது உண்டு. ஏன்னா உணவே மருந்து தான். நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடை கரெக்டாக எடுத்துட்டோம்னா அது மருந்தாக இருக்கும். அதனால அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டோம்னா தான் அது பிரச்சனையாக இருக்கும். அதை கூட நம்ம எப்படி எடுத்துக்கணும், அருமையாக மென்று ருசித்து சாப்பிடணும். அதுதான் உண்மை. அதுபோல சுவாமிக்கும் நமக்கும் இடையே ஒரு நம்பிக்கையோடு எல்லாத்துலேயும் கலந்துக்காங்க. அம்பிகையினுடைய திருவருள் பரிபூர்ணமாக எல்லாத்துக்கும் கிடைக்கும். அதனால மனசால பிரார்த்தனை பண்ணிக்காங்க. இப்போ அம்பாளுக்கு பூர்ணாகுதி, அந்த கடைசி அம்பாளுக்கு நிறையவி ஆனது இப்போ அளிக்கிற இருக்கிறாங்க. வாத்தியம்.